வாங்கம்மா வாங்க, உங்களை ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டேனோ.
பரவாயில்ல சாமி, இருக்கட்டும். அட என்ன லட்சு, பரவாயில்ல இருக்கட்டுங்கிய. இந்த பையன் எத்தனை தடவை பாத்ரூம் போயிட்டான் தெரியுமா? அவனை வேற கழுவி கழுவி எனக்கே டயர்ட் ஆகி போச்சு. சீக்கிரமா அந்த ஆளு வந்து பாப்பான்னு பார்த்தா பார்க்க மாட்டேங்க. நீங்க வேற பரவாயில்ல இங்கிய, சீக்கிரம் அந்த ஜோசியக்காரனை பார்க்க சொல்லுங்க. ஏலா கொஞ்ச நேரம் சும்மா இருலா, அவருக்கு உள்ள ஏதாவது வேலை இருந்திருக்கும். இந்த வந்துட்டார்ல, சட்டுப்பட்டுன்னு பார்த்துட்டு ஜாதகம் எழுதிட்டு போயிடலாம்.
கொஞ்சம் பொறுவுமா, இந்த இப்ப ஜாதகம் பாத்துடலாம்.
ஆ சீக்கிரம் ஜோசியத்தை பார்த்து ஜாதகத்தை எழுதுங்க. இவன் வேற இப்பதான் தூங்க ஆரம்பிச்சிருக்கான். முழிச்சானா அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிருவான். அப்புறம் நான் மறுபடியும் போய் கழுவிட்டு அடக்க இயலாது. அவ்வளோரும் சரியான ஆளுவதான். இந்த சின்ன பையல கையில வச்சிருந்தா நம்ம குட்டி கழுவ வேண்டிய வேலை இருக்கும்னு அவ்வளோரும் என்கிட்ட தள்ளிட்டு அழுவேன். நான் வேற அப்பப்ப அந்த பாத்ரூமுக்கு ஓடி ஓடி போய் இவனை கழுவிட்டு அடக்கேன்.
நீ தானே குட்டி பையனை நான் வச்சுக்கிட்டியேன் நான் வச்சுக்கிட்டியேன்னா அதான் வச்சிருன்னு உன்கிட்ட கொடுத்தோம். இப்போ கழுவுறதுக்கு மட்டும் வருத்தப்படிய கழுவ வேண்டியது தானே.
சின்ன பிள்ளை அழகா இருக்கேன்னு கேட்டேன், இப்படி மோண்டு விடும் பேண்டு விடுன்னு நான் நினைச்சேன். ஏலா உமா, இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும்ல. அவன் அவன் பிள்ளைக்காண்டி தவம் கிடக்கான், இவன் மோண்டதுக்கு பேண்டதுக்கெல்லாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான். அட நீங்க வேற சரசக்கோ, இப்பதான் என் பிள்ளை மோண்டு பேண்டு கழுவி இப்பதான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியிருக்கேன். அடுத்த ரவுண்டு இழுத்து வச்சு பிள்ளை என்ன மோண்டு பேண்டு கழுவி எடுத்துட்டு அலைஞ்சனா போற வர இடத்துல என் மேலெல்லாம் ஸ்மெல் அடிக்கும். பாக்குறெல்லாம் என்ன நினைப்பாவ என்னைய? நாங்க எப்படிங்க வேணா இவனை நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏலா தூங்க தானே செய்யும், கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இழுத்து வச்சு ஜாதகம் பார்த்தப்பறம் நான் சதீஷுக்கு ஜாதகம் பார்க்கணும்.
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா. வந்த இடத்துல இப்படியா கச்சாமுச்சான்னு சண்டை கடை கணக்கா கத்திக்கிட்டு கிடப்பிய. இது சண்டை கடையா மீன் கடையா? மீன் மார்க்கெட் மாதிரி தான் கச்சாமுச்சா கச்சாமுச்சா கச்சாமுச்சான்னு கத்திக்கிட்டே கிடக்கிய.
ஜோசியரே, இவ்வளவு நேரம் உள்ளதானே இருந்தியேரு, வந்த ரெண்டு நிமிஷத்துல எங்களையே குறை சொல்லுறியேரு. அப்ப பேசவே கூடாதுன்னா நாங்க என்னங்க ஊமையாவா இருக்க முடியும்?
ஜாதகம் பார்க்கணும்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா சொல்லிட்டேன்.
இல்ல வாய் வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்களா. இதுக்குதான் நீங்கள் யாரும் வேண்டாம், நானும் இப்ப இழிச்ச வச்சுமே போயிட்டு வந்துரியும். கேட்டியலால நாங்களும் வருவோம்னு வந்துட்டு இப்ப கிடந்து கத்திட்டு அடக்காளுவ.
சரி சரி இலச்சு கோவப்படாதீங்க, நாங்கள் அமைதியாக இருக்கோம், நீங்கள் பாருங்க.
ஜோசியரே, அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு வீணு பேர வைக்கலாமான்னு பார்த்து சொல்லுங்க.
அது என்ன மாவி?
என்னடா உமா நாளுக்கு ஒரு பேர் சொல்லியா? அன்னைக்கு என்னமோ கிம்மு டேங்குன்னா, அப்புறம் இன்னொரு நாள் என்னன்னா சந்தோஷம்னா, இன்னைக்கு என்ன வீங்க? இவனெல்லாம் யாரு? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு உன் மேல.
அட நீ வேற பெரிய பொண்ணு, சும்மா இருளா. ஜோசியரே நீங்க சீக்கிரம் பார்த்து சொல்லுங்க.
யாரா இருக்கும் இதெல்லாம்? கண்டுபிடிக்கிறேன்.
ஜோசியரே அவங்களும் இப்படிதான் என்ன மாதிரி ஒண்ணு சொல்லிட்டு அடப்பாளுவ. நீங்க ஜாதகத்தை பாருங்க.
ஆ சரிம்மா, நீங்க எதுவும் கோச்சுக்கிடாதீங்க. நான் உள்ள கொஞ்சம் ஒரு தாயத்து வேலையா இருந்தேன் பாத்துக்கிடுங்க. சுடுகாட்டுல போயிட்டு ஒரு மண்டை ஓட்டை வச்சு ஒரு மூணு பௌர்ணமி அமாவாசை எல்லாம் வந்துருச்சு. ஒரு தாயத்து ரெடி பண்ணி ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாரு, அதான் அது ரெடி பண்ணதுக்கு போயிருந்தேனா அதான் கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுமா. நீங்க எதுவும் மனசுல வச்சுக்கிடாதீங்க.
என்னது சுடுகாட்டுல போய் மந்திரிச்சிட்டு வந்தாரா? ஐயோ, நான் வேற இவரை ரொம்ப பேசிட்டேனே, நம்மளுக்கும் ஏதோ சூனியங்கினிய வச்சிருவாரோ சுடுகாட்டுக்கு போய்.
எல்லாம் உமா, வாயை கொஞ்சம் குறைச்சிக்க. நீ ஏதாவது வாயை விட்டேன்னு வையி, அடுத்த முறை சுடுகாட்டுக்கு போகும்போது ஏதாவது குட்டி சத்தனை ஏவி விட்டுற போறாரு, பார்த்துக்க.
ஐயோ, குட்டி சாத்தானா?
ஆமாம், சுடுகாட்டுக்கு போய் மண்டை ஓட எடுத்து இந்த மாதிரி சூனி எங்கனியெல்லாம் பண்ணுவாங்களாம். அதே போல் குட்டி சாத்திரெல்லாம் ஏவி விடுவாங்களாம். நீ கொஞ்சம் வாயை அடக்கியே பேச அந்த ஆளுகிட்ட.
ஐயே, இனிமே நான் வாயை திறக்க மாட்டேனே.
ம், அது அதான் உனக்கு நல்லது.
சுடுகாட்டுக்கு ராத்திரியெல்லாம் போய் என்ன பண்ணுவீங்க சாமி?
அது ஒண்ணும் இல்லம்மா, உங்களை மாதிரி ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு தோசை கீசம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பத்தியில, அவங்களுக்கு கொஞ்சம் தகடு கிகடுலாம் மந்திரிச்சு கொடுக்க வேண்டிய வேலை இருக்கும். அந்த மந்திரத்துக்கு சக்தி கிடைக்கணும், அந்த தகட்டுக்கு சக்தி கிடைக்கணும்னா சுடுகாட்டுல போய் இருந்து ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அமாவாசை அன்னைக்கோ பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் போயிட்டு யாகம் பண்ணி அந்த மந்திரத்தை தகட்டுல நாங்க உள்ள செலுத்தி அதுக்கப்புறமா கொண்டு வந்து அந்த கஸ்டமருக்கு கொடுப்போம்மா. அதுக்காக தான் சுடுகாட்டுக்கு போவோம். ஒவ்வொருத்தருக்கோட தோசை ராசி பலனை பொறுத்து இந்த மாதிரி செய்முறை மாறுமா.
ஓஹோ, அப்போ பியாயெல்லாம் இருக்குமா சாமி?
ஆமாம்மா, நிறைய சுடுகாட்டுல பேயெல்லாம் நடமாடும்.
அங்க பாருல பெரிய பொண்ணு, அந்த ஆளு என்னமோ ஆடு மாடு நடமாடுற மாதிரி பேய் நடமாடுன்னு அசால்ட்டா சொல்றாரு. இந்த சொட்டத்தனையெல்லாம் பேய் ஒண்ணும் பண்ணாதோ?
என்ன கேட்குறியா?
அம்மா நான் கேட்கலப்பா, வேணா நீ கேளு.
கேட்க மாட்டேல, அப்போ வாயை முடிக்கிட்டு அமைதியா இரு.
அப்போ உங்க கண்ணுக்கு எல்லாம் தெரியும் அப்படிதானே சாமி?
ஆமாம்மா, இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரிலாம் வைப்பாவ பத்தியில, அதுக்குமே நாங்க பூஜை எல்லாம் அங்க போய் செய்வோம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் பூஜை செய்யணும். முக்கியமா இந்த கோயில் சுடுகாடுல அந்த சொல்ல மாட கோயில் இருக்கும் பாருங்க, அங்கதான் பண்ணுவோம். உங்க ஊர் எந்த ஊரு?
எங்க ஊர் சுப்பிரமணியபுரம் சாமி.
அப்படியா? அங்க கூட ஒரு சொல்ல மாடசாமி கோயில் இருக்குமே ஆத்துக்குள்ள, அந்த காட்டுக்குள்ள.
ஆமா ஆமா.
அங்கெல்லாம் வந்திருக்கீல சாமி நீங்க?
ஆமாம்மா வந்திருக்கேன். சுடுகாடு பக்கம் எங்கெல்லாம் சொல்ல மாட்டோம் இருக்கோ அங்கெல்லாம் நாங்க ராத்திரி பூஜைக்கு வந்துருவோம். ஆமாம்மா வருவோம். இந்த மாதிரி பூஜைக்காண்டி வந்துட்டு எல்லாம் முடிச்சிட்டு கடல் குளிச்சுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு வருவோம்.
நீங்க இந்த பில்லி சூனியெல்லாம் ஏவல்லாம் வச்சிருக்கீல சாமி?
நான் வைக்கிறது இல்லம்மா, உங்களை மாதிரி கஸ்டமர் வாரைய இந்த மாதிரி பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி யாவி விடணும்னு சொல்லிட்டு வருவாங்க. அவியலுக்கு நாம செய்யறதுதாம்மா, வேற மத்தபடி நம்ம யாருக்கு செய்ய போறோம் சொல்லுங்க. இப்ப நாட்டுல எல்லாம் போட்டி போறாமன்னு ஆகி போச்சு பத்தியா, அதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணியாவ.
அது சரிதான் சாமி.
பக்கத்து வீட்டுக்காரன் குப்பை சண்டைக்கெல்லாம் வராவுமா, சூனியம் வைங்க பில்லி சூனியத்தை யாவி விடுங்கன்னு வராவுமா. என்னத்தை சொல்ல, போன வாரம் இப்படிதான் ஒரு அம்மா வந்துச்சு. வந்து என் மரத்துல உள்ள புளிய களவாண்டுட்டான், அதுக்கு ஒருத்திக்கு பில்லி சூனியம் வைக்கணும்னு சொல்லி வந்திருக்காம்மா.
என்னது புளிய களவாண்டுட்டான்னா? அப்பன்னா கண்டிப்பா அது அந்த பிங்கி கிழவியா தான் இருக்கணும். என்ன சரசு சொல்றியே? ஆமாடா உமா, அன்னைக்கு அந்த கிழவி தான் என்கிட்ட வந்து புளிய என் தோட்டத்துல இருந்து திருடிட்டான்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டைக்கு வந்துச்சு. உங்ககிட்ட அதுக்கு சண்டைக்கு வந்துச்சு? ஆமாடா, நானும் சரி வயசான காலத்துல இப்படி தெரியாம புலம்பிட்டு கிடக்குது, சரி என்னனையும் போய் தொலையுதுன்னு நானும் விட்டேன்னா அவ அங்க மந்திரிக்க வர அளவுக்கு ஆகி போயிட்டா பத்தியா? அவளை இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன் பேரு.
ஆஹா பெரிய பொண்ணு, நம்ம பார்த்த வேலைக்கு சரசக்காவுக்கு சூனியம் வச்சிருக்குது அந்த கிழவி பிங்கி. நம்ம தானே அன்னைக்கு அந்த புளிய களவாண்டு போய் நேரா கொண்டு போய் வித்து காசு வாங்கிட்டு வந்தோம்.
ஐயா ஆமாளா, அப்ப அந்த சூனியம் நமக்கு தானா?
நமக்கு வைக்க வேண்டிய சூனியத்தை தான் சரசுக்கு வச்சிருக்குது.
ஐயோ உமா பயமா இருக்குதுலா. உன் பேச்சை கேட்டுதான் நான் அன்னைக்கு புலி திருட வந்தேன்.
ஆ நல்லா சொல்லுவேன். ஆளுக்கு வீட்டுக்கு அஞ்சு கிலோ புளியை எடுத்துக்கிட்டு மீதி புளியை கொண்டு போய் வித்துட்டு நல்லா புரோட்டா வாங்கி உடம்புடியில சாப்பிட்டுட்டு வந்தோமே, ஞாபகம் இருக்கா? திங்கும்போது நல்லா இருந்துச்சா? இப்ப பழிய மட்டும் என் மேல தூக்கி போடுவியாக்கும். ரெண்டு பேரும் தான் பண்ணணும் என்ன?
ஏலா குந்தாணி, இப்போ அந்த சூனியத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அதை பத்தி யோசின்னா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா கிறுக்காரி.
இரு இரு, அந்த சாமியார்கிட்டே கேட்டு பார்ப்போம்.
ஆமா இரு இரு, ஜோசியக்காரன்ட்டே கேட்போம்.
கேஷுவலா இருளா, மாட்டி விட்டுறாத. நீ பதட்டம் போறத பார்த்தன்னா சரசே கண்டுபிடிச்சிரும். என்னாச்சு சரசு? எக்கோ, நான் அன்னைக்கே சொன்னேன்லக்கா, அந்த பிங்கி என்னையதான் புலி களவாண்டிருக்குன்னு சொல்லி முட்டை மந்திரிக்க வச்சு வைக்க போறேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, சாபம் விட்டுட்டு அடக்கான்னு சொன்னோம்ல. அவ பார்த்த வேலையா தான் இருக்கும். அவ தான் வந்து இந்த ஜோசியக்கார்ட்ட பில்லி சூனியம் வைக்க சொல்லி அவ மந்திரிக்க சொல்லிட்டு போயிருப்பா. அவளாதான் இருக்கும் கண்டிப்பா. அந்த ஆள் அதான் சொன்னாரு பாருங்க, புலி களவாண்டதுக்கெல்லாம் பில்லி சூனியம் வைக்க சொல்லி அவன்னு. நான் அந்த பிங்கி கிழவி முடி அன்னைக்கு ஆஞ்சி பிச்சு எடுக்காம விட மாட்டேங்க. அரசு நீ கோவப்படாத, அதுவாலாம் இருக்காது. அது சும்மா என்னத்தையாவது பேசிட்டு அடக்குமே தவிர இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது.
ஐயோ, நம்ம பாட்டுக்கு யாரை எவ்வளோ நினைச்சு நம்ம வேற உளறிட்டோம் போல இருக்க.
அந்த பிங்கி கிழவியே ஒரு குட்டி சாத்தா, அந்த குட்டி சாத்தா இன்னொரு குட்டி சாத்தான்னு ஏவி விடுதாக்கும். பாத்துக்கிடியே.
அக்கா கோவப்படாதீங்க, உட்காருங்க. நம்ம என்ன யாதுன்னு தெளிவாக பேசிக்கிடுவோம் இவர்கிட்ட. சாமி, இந்த மாதிரி யாவி விட்டு அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அதை முறியடிக்கிறதுக்கு?
சாமி நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எனக்கு இதுல பெருசா எந்த நம்பிக்கையும் கிடையாது. இப்படிலாம் இருக்குதா சாமி? முத நீங்க சொல்றீங்க இதெல்லாம் பண்றேன்னு, ஆனா எனக்கு அதுல பெருசா நம்பிக்கை இல்லை, பத்துக்கிடுங்க.
இருக்குதுமா, இருக்குது. நல்லது இருக்குதுன்னா அதையோட சேர்ந்து கெட்டதான் இருக்கும். நான் அப்ப இவ்வளவு நேரம் சொன்னதெல்லாம் நீங்க பொய்ன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? அப்படிலாம் இல்லம்மா, உண்மைதான். நான் எல்லாமே நான் பார்த்திருக்கேன். பார்த்ததுனாலதான் நான் அடிச்சு சொல்லியேன். என் ஜாதக கணிப்பு அதனால தப்பாம இருக்கிறதுக்கு காரணமே இதெல்லாம் எனக்கு தெரியறதுனாலதான்.
உங்க ஜாதகம் நீங்க கணிக்கிறது எல்லாம் கரெக்டா தான் இருக்கும், அது எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது பத்துங்க. இதெல்லாம் நான் ஒரு மூட நம்பிக்கை மாதிரி தான் நினைப்பேன். அதனாலதான் சாமி.
அப்படி சொல்லாதீங்கம்மா, எல்லாம் இருக்கு.
ஐயய்ய பெரிய பொண்ணு, இவரு சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நான் கூட இந்த பிங்கி கிளவி போகும்போதும் வரும்போதும் சாட மடையா திட்டிக்கிட்டு திரியால, சும்மா தான் திட்டிக்கிட்டு திரியான்னு நானும் சும்மா இருந்துட்டேன். நான் விட்டுருக்கப்படாத அவளை. திருப்பி நாலு கிளி கிழிச்சிருந்தாதான் அவ அடங்கியிருப்பா. ஊருக்கு போய் பாத்துக்கிட்டீங்க.
சாமி, இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களாம்.
ஆமா சாமி, ஆளு தெரியாம மாத்தி வச்சு விட்டுருந்தாலும் அதை எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க.
அட கடவுளே, நான் என் பிள்ளைக்கு ஜாதகம் எழுதலாம், ஜாதகத்துக்கு பேர் பார்க்கலான்னு வந்து வந்தேன்னா இவ்வளோ என்னன்னா பில்லி ஜூனியன் அடக்காளுவே. இப்போ எனக்கு இந்த ஜாதகத்தை பார்க்கணுமா இல்லை வேண்டாமான்னு இருக்கு.
பரிகாரம் இருக்குமா, நான் சொல்றேன். அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசல்ல இந்த பூ வைக்க மாதிரி ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி அகண்ட ஒரு பாத்திரத்துல நல்லா தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள குங்குமம், குங்குமத்தை போட்டீங்கன்னா இங்க கலரா ஆயிரும். சிகப்பு கலர்ல ரத்த மாதிரி தக்க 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 தக்கன்னு மின்னணும். அதுக்கு மேல கொஞ்சம் பூவை போட்டு
ஆ சரி சாமி, அப்புறம்
அதை வாழலைய வச்சு மூடி மேல கற்பூரத்தை வச்சு கொளுத்தி அப்படியே வீட்டை ஒரு மூணு தடவை சுத்தி வந்து அந்த தண்ணியை வெளியே வாசல்ல தெளிச்சு விட்டுட்டு நேரா அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு சுடுகாட்டுக்கு போங்க.
ஐயையோ சுடுகாட்டுக்கா?
முக்கியமா அது ராத்திரி பன்னெண்டு மணிக்கா இருக்கணும். அங்க ஒரு குழியை தோண்டி அந்த தண்ணியை குங்கும தண்ணி அங்க ஊத்தி மூடி வச்சு அதுல பூவை போட்டு ஒரு கற்பூரத்தை அங்கேயே ஏத்தி வச்சுட்டு வரணும்.
அங்கே பியாயி நம்மளை குளிய தோண்டி முக்கிறோம்.
ஆமாடா, இவரு சொல்றத பார்த்தா குழிய தோண்டி நம்மளே எங்க படுத்துக்கிடணும் போல இருக்கே.
அப்படி செஞ்சா பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் போயிருமா சாமி?
ஆமாம்மா, இப்படி மூணு அமாவாசைக்கு செய்யணும். அப்படி செஞ்சாதான் உங்க வீட்டுல இருக்க பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போகும்.
இழிஞ்சுது. ஒரு தடவை செஞ்சாலே செத்துருவேன், இதுல மூணு தடவை செய்யறதுக்கு நான் உயிரோட இருக்கணுமே. நான் அந்த பிங்கி கிழவி தோட்டத்து புளிய திருடவே கிடையாது. அவ யா மேல பில்லி சூனியம் ஏவன்னு எதை யாவி இருந்தாலும் அது பலிக்காது. அதனால நானா இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன். அவளுக்கு இருக்க பில்லி சூனியத்தை நான் இன்னைக்கு எடுக்கேன் பாருங்க. சரி சாமி, நமக்கு எதுக்கு அந்த கதையெல்லாம்? நாங்க இங்க பச்சை பிள்ளைக்கு தான் ஜாதகம் எழுத வந்தோம். நீங்க கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து நேரம்லாம் குறிச்சு வச்சிருக்கோம், அதை பார்த்து ஜாதகம் எழுதிதாங்களாம்.
கொண்டாங்கம்மா பாப்போம்.
இந்தாங்க சாமி.
அவ பிள்ளைக்கு தான் ஜாதகம் எழுதணும். இந்த அவ தான் பேப்பர் தர வாங்கிக்கிடுங்க.
அப்படியா, கொண்டாங்கம்மா பாப்போம். குழந்தை பிறந்து எத்தனை நாள் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது சாமி.
ஒரு வாரம் தான் ஆகுதா?
ஆமா சாமி.
பிறந்த குழந்தைக்கு ஒரு வாரத்துல எல்லாம் ஜாதகம் எழுத முடியாதம்மா. பிறந்த குழந்தைக்கு ஜாதகம் எல்லாம் அஞ்சு வயசுக்கு மேலதாம்மா எழுதணும். இப்படி ஒரு வாரத்துல எல்லாம் என்ன நீ ஜாதகம் எழுத? அப்படின்னா எழுதக்கூடாது. அப்படி எழுதவும் கூடாது, அந்த ஜாதகம் சரியாவும் இருக்காது.
இல்லை சாமி, பேர் வைக்கணும், அதுக்கு தான்.
ஆமா சாமி, இப்போ பேர் வைக்கணும்ல, அதுக்கு எந்த லெட்டர்ல வைக்கலாம் என்னன்னு பார்த்து சொன்னீங்கன்னா நாங்க அந்த பேரை வைப்போம். அதுக்கு தான் இப்ப பார்க்க வந்தோம்.
ஓஹோ அப்படியா, சரி இருங்க பாக்கேன். ஓம் நம சிவாய. சோட்டானியர பகவதியே ஓம் நம சிவாய. கந்த கடம்ப கதிர்வேலா ஓம் முருகா எல்லாம் துணையா இருப்பா. பையன் பிறந்த தேதி நாலு நட்சத்திரம் நேரம் நாலு கிழமை எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆ சரி.
சரசக்கா கோவப்படாதீங்க, உட்காருங்க. எப்படி கோவப்படாம இருக்க சொல்ற உமா? எனக்கு ஆத்திரம் ஆத்திரமா வருது. சரி, அதான் பரிகாரம் சொல்லியிருக்கிறாருல, அந்த பரிகாரத்தை பண்ண பார்ப்போம். அதுக்கப்புறமா அந்த பில்லி சூனியத்துல இருந்து வெளியே வந்துடலாம். நான் எதுக்கு செய்யணும்? நானும் செய்ய மாட்டேன். நான் அந்த தப்பை செஞ்சிருந்தா தானே நான் அதுக்கு பரிகாரம் செய்யணும். இல்லைன்னா நான் என்னத்துக்கு செய்யணும்? இல்லக்கோ, ஒருவேளை எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, அன்னைக்கு கூட சதீஷ் எப்பயும் இந்த மாதிரி கோச்சிக்கிட்டு போவாத பையன் அப்படி கோச்சிட்டு போய் ராத்திரி வரைக்கும் அந்த காட்டுக்குள்ள போய் கடந்தானே கோயில்ல, அப்படி கடந்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்து அந்த பயலை தூக்கிட்டு வந்தவள அவ்வளோ. அதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை இதனால தானோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு பத்துக்கிடுங்க. வேணா நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணிடுவோம். இப்ப கூட பாருங்க, உங்க கையினால அடிபட்டு பாருங்க, காலெல்லாம் உடஞ்சி கிடக்கான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த யாவலு பில்லி சூனியமா தான் இருக்குமோன்னு தோணுது. அட கூறு கட்டவள, இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்? அவன் கொழுப்படுத்து போனான்னு அதுக்கு யார் என்ன பண்ண?
இல்லக்கா சொன்னேன், ஒருவேளை அதனால இருக்குமோன்னு. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. எதுக்கும் யோசிச்சு பாருங்க, பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவு பண்ணுங்க. ஒருவேளை இந்த உமா சொல்லிய மாதிரி அதுதான் காரணமா இருக்குமோ? இந்த பையன் வேற எப்பயும் இந்த மாதிரி நடந்துக்கிட மாட்டான். இப்போ ரொம்ப அடம் பிடிச்சி இந்த மாதிரிலாம் பண்ணியானே. ஒருவேளை இந்த பில்லி சூனிய ஏவல்னாலதான் அப்படி நடக்குதோ? நானே இந்த பையன் இப்படி இருக்கானேன்னு தான் சாதகம் பார்க்கலான்னு வந்தேன் இவனுக்கு. இப்போ இவனுக்கு சாதகத்தை பார்க்கதா இல்லைன்னா இந்த ஏவல் கதையை பார்க்கதான்னு தெரியலையே.
எல்லாம் உமா குந்தாணி, என்னத்துக்கு இப்போ நீ சரசக்காவை இப்படி பயமுறுத்திட்டு அடக்க?
எல்லாம் பெரிய பொண்ணு சும்மா இரு. அந்த பில்லி சூனியம் ஏவலெல்லாம் எடுக்கணும்னா நம்ம நம்மளும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கோம்னு வெளியே தெரியாம இருக்கணும்னா சரசக்காவை வச்சுதான் காரியத்தை நம்ம அப்படியே மெதுவா சாதிக்க முடியும். இப்போ நம்ம தான் இதை பண்ணணும்னு தெரிஞ்சுன்னா நம்ம முடிய பிடிச்சி பிடிச்சி ஆஞ்சு விடுவா வந்து சரசக்கா. அதனால அமைதியா இரு. நம்ம இந்த விஷயத்தை வெளியே தெரியாம முடிச்சு அந்த பில்லி சூனிய ஏவல்ல இருந்து வெளியே வரணும். அதுக்காக தான் சொல்றேன்.
அப்படின்னா தான் நமக்கெல்லாம் இந்த மாதிரி சம்பவம் எதுவும் நடக்கலையே, அப்புறம் என்னத்துக்கு நீ பயந்துக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ சும்மா இரு.
அட சும்மா இருளா, இந்த மாதிரி விஷயம்லாம் உடனே வேலை செய்யாது, பொறுமையாக தான் வேலை செய்யும். இன்னும் நமக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கல போல இருக்கு. சரசகா கிட்ட போய் தான் வேலையை காட்டிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம அவியலுக்கிட்ட இருந்து நம்ம கிட்ட தாவுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பில்லி சூனியத்தை முறிக்கிறோம். அந்த ஜோசியக்காரர் சொன்னார்ல, அந்த பரிகாரத்தை சரசக்கா வச்சு தான் நம்ம போனோம்.
ம் சரி, ஏதோ சொல்கிற, சரி பார்ப்போம்.
எல்லாம் உமா, ஆ சொல்லுங்க நாலு முடி. அப்பனா நம்ம இந்த ஜோசியக்காரர் சொன்னதை செய்யலாங்கியோ நீ? ஆமாக்கு, வேற இதை செய்யாம வச்சுக்கிட்டு இருந்தியேன்னு வைங்க, நாளை பின்ன ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்ணுவீங்க? இப்பயே உங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு நீங்க பில்லி சூனியத்துல அப்படியே மூழ்கி போய் கிடக்கிய. அதனாலதான் உங்க பையன்கிட்ட எரிஞ்சு விழுந்திருக்கிய. அந்த பையன் கோச்சிக்கிட்டு வெளியே போயிருக்கான். நீங்க அவன் வந்தப்புறமா அவனை சும்மா விடாம காலை கலந்துலக்கை எடுத்து முடிச்சு விட்டுருக்கீங்க. இப்படிலாம் பண்ண என்னத்துக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தீய சக்தி இருக்கு. அந்த தீய சக்தியை வரட்டணும்னா நம்ம இதை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும். ஆ சரி உமா, அப்ப நம்ம இதை என்ன பண்ணலாம் எது பண்ணலான்னு அப்புறம் பார்ப்போம் என்ன? ஆ சரிக்கோ, நீங்க பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடியும். ஆ சரி.
ம் இங்க பாருங்கம்மா, உங்க பையன் பிறந்த நேரத்துக்கு ராசி நட்சத்திரம் குறிச்சாச்சு.
சரி சாமி, என்னென்ன பேரில் வைக்கலான்னு அந்த லெட்டர் சொல்லுங்களா.
உங்க பையன் மீன ராசிமா, நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அதனால தே தோ சா சி இந்த மாதிரி நாலு லெட்டர்ல வைக்கலாம் பேரு. எது உங்களுக்கு விருப்பமோ அந்த பேரை வச்சுக்கிடுங்க.
ஆ சரி சாமி.
பையன் சாதகம்லாம் நல்லா இருக்குல்ல சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆ பையன் ராசி நட்சத்திரம் எல்லாமே நல்லா இருக்குமா, பிறந்த நேரமும் நல்லா இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தாய் தகப்பனுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் அப்புறம் தொழில் இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லையே?
எல்லாம் நல்லா இருக்குமா, எந்த குறையும் கிடையாது. ஆனா இப்போ வந்து நம்ம நிறைய ஜாதகம் பையனுக்கு பார்க்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது பார்த்துக்கிடுங்க. அஞ்சு வயசு வரைக்குமே பிள்ளைக்கு வந்து பார்க்க கூடாது. முக்கியமா ஒரு வருஷம் வரைக்குமே எதுவுமே நாங்க சொல்லவும் கூடாதுமா. இப்ப அந்த குழந்தை தெய்வ குழந்தை. இப்போ அதுக்கு இருக்க ராசி நட்சத்திரம்னு எது மட்டும் அந்த பேர் இது மட்டும் தான் சொல்ல முடியும். வேற எதுவும் நீங்க பார்க்கவே கூடாது. முத எல்லாம் நல்லா இருக்குமா, சந்தோஷமா பேரை வைங்க. சொன்ன நாலு லெட்டர்ல எழுதி தாரேன்.
ஆ சரி சாமி, ராசி நட்சத்திரம் எல்லாம் தெளிவா கொஞ்சம் போட்டு எழுதி தந்துருங்க.
ஆ அதெல்லாம் எழுதியாச்சுமா.
தே தோ சாசி இதுலலாம் என்ன பேர் இருக்கு? தேன்னா தேவாங்கன்னு தான் கூப்பிடுவோம். தோன்னு வச்சா ம் தோவா தேவா தேங்காவா இருக்குமோ?
இந்தாங்கம்மா.
பிள்ளைக்காரிக்கிட்டே கொடுத்துருங்க சாமி, அவளே வச்சுக்கிடட்டும்.
ஆ சரிம்மா.
வச்சு வச்சு வாங்கிக்க.
ஆ சரிக்கா.
இந்தாங்கம்மா.
எவ்வளவு சாமி?
இரநூறுவாம்மா.
வச்சு வச்சு இரு, நான் கொடுக்கேன்.
எக்கா இருங்க, என்கிட்ட இருக்கு, நான் கொடுக்கேன்.
இல்ல பரவாயில்ல, இழுச்ச வச்சு நான் இப்ப கொடுக்கேன், நீ அப்புறம் எனக்கு கொடு.
ஆ சரிக்கா.
இந்தாங்க சாமி.
ஆ சரிம்மா. அடுத்து வேற யாருக்கும் ஜாதகம் பார்க்கணுமா?
ஆமா சாமி, இந்தா சரசு பார்க்கணும்னா. சரசு வா, சதீஷுக்கு ஜாதகம் பார்க்கணும்ல, ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இதுல உட்காரு. இல்லக்கா, ஜாதகம் பார்க்கணும்னு தான் நினைச்சேன், இப்ப வேண்டான்னு தோணுது. அப்புறம் ஒரு நாள் பாத்துக்கிடலாம், வாங்க நம்ம போவோம். அட என்ன நாலு முடி, ஜாதகம் பார்க்கணும்னு தானே வந்தியே, இப்ப பார்க்கலங்கியே? இல்ல இல்ல, நம்ம எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம். இப்ப எனக்கு நேரா அந்த பிங்கி கிளவி முடிய பிச்சு ஆஞ்சி எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்வேன். முத வாங்க போவோம். சரி சாமி, அவ அப்பயே பார்க்கணும்னா இப்ப வேண்டாங்க, ஏதோ வேலையா இருக்கலாம், அவசரமா போகணுமோ என்னமோ தெரியல. சரி சாமி, அப்ப நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம், நாங்க வாரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
நன்றி சாமி, வாரோம்.
ஆ.
லெச்சு காருங்கனுக்கு நீங்க எங்க போறீங்க? இந்த உமா குந்தாணி வேற லெச்சுக்கு முன்னாடி நட போட்டுட்டு டக்கு பேரு.
ஓ ஆமால்ல, கார் இந்த பக்கம்லாம் நிக்கு, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேனோ. லெச்சு போனதான் நானும் ஐய கூட போக ஆரம்பிச்சிட்டேன். எக்க என்ன மறந்தா போய்கிட்டு இருக்கிய, வாங்க வீட்டுக்கு போவோம். சரசு வேற ஆத்திரத்திலே கிடக்கு, வீட்டுக்கு போனதும் பிங்கி கிளவி முடிய பிடிச்சி ஆயிடணும்னு. வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு அப்பத்துல இருந்து பறந்துட்டு கிடக்கு. சரசு கொஞ்சம் இரு, பத்ராலியக்கா வேற பேங்க் வரைக்கும் போயிருந்தாவுல்ல, அவிய வரட்டும். நான் அந்த மெடிக்கல்ல போய் தலைவலி மாத்திரை வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். எங்க வீட்டுல சின்னவா ஒரே தலைவலிக்கு தலைவலிக்குன்னு கிடந்தா. ஏக்க தலைவலி மாத்திரை தானே எங்க வீட்டுல கிடக்கு, வாங்க நம்ம போவோம்.
எக்கோ எங்க மைனி என்ன வரல? அவிய வந்தாவன்னா நம்ம கிளம்பிடலாம். அவிய நம்ம வரும்போது நம்ம கூட தானே வந்தாவ. பேங்குக்கு போயிட்டு பத்து நிமிஷத்துல வந்துருவேன், ஜோசியம் பார்த்துட்டு இருங்கன்னாவ. அவியெல்லாம் வந்துருவாவ வந்துருவான்னு பார்த்தா இன்னும் காணோம்.
அப்ப பெரிய பொண்ணு வண்டி எடு, பேங்க்ல தான் நிப்பாவே, எல்லாரும் போற வழியில இல்ல யார வந்துகிட்டு இருக்காவளான்னு பார்த்து போற வழியில ஏத்திட்டு அப்படியே ஊருக்கு போவோம். இப்ப வீட்டுக்கு போயே ஆகணும் எனக்கு. சரசு நீ கொஞ்சம் பொறுமையா இரு, என்ன ஏதுன்னு அப்புறமா பேசிக்கிடலாம். இல்லக்கோ எனக்கு ஆத்திரமே அடங்கலக்கோ. அந்த பிங்கி கிழவி கைய கால உடைச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். பொறுமையா இரு சரசு, வீட்டுக்கு போனதும் அதை பார்த்து நேர்ல நம்ம கேட்போம், என்ன ஏது இப்படிலாம் நடந்துச்சா, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இந்த மாதிரி பண்ணனியெல்லாம் என்ன ஏதுன்னு முத கேட்போம். வேற நம்மளே நம்ம தெரியாமலே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு அடக்கப்படாது.
ஆமா, லட்சுமி அக்கா சொல்றதும் சரிதான். ஒருவேளை வேற யாரோ கூட இருக்கலாம்.
உனக்கு தெரியாது இழுச்ச வச்சு, நீ அங்கே வரல. தோட்டத்துல வந்து என்ன நல நினைச்சு தருமா இந்த பிங்கி கிழவி. அது நான் உன்னைய முட்டை மந்திரிச்சு வச்சு உனக்கு நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் சூனியம் பண்ணிடுவேன் அவ சொன்னா. சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து செஞ்சுட்டா. செஞ்சதுனால தானே அந்த ஜோசியக்காரன் சொல்லியான். இல்லாட்டினா அவன் சொல்லுவானா சொல்லி இழுச்ச வச்சு நீயே. அதுவும் காரணம் வேற சொன்ன பாரு. புளிய களவாண்டதுக்காண்டி வந்து ஒரு பொம்பளை வந்து இப்படி சூனியம் வைக்கணும் பில்லி சூனியம் ஏவணும்னு சொல்லி வந்து செஞ்சுட்டு போகுதுன்னு. அப்பன்னா அவ சொன்னது உண்மைதானே? அவ அந்த புலி களவாண்டது நான் தானே தானே என்கிட்ட சண்டைக்கு வந்தா. அப்ப அந்த கிழவியா தானே இருக்கணும். இதை சும்மா விடக்கூடாது இழுச்ச வச்சு. இங்க பாரு சரசு, அப்படி பண்ணுனவன்னா அது அவியலுக்கு தான் போகும், உனக்கு வராது. நீ போட்டு சும்மா வருத்தப்படாத. நீ தான் அந்த தவறை செய்யலன்னு சொல்றல்ல, அப்ப அது செஞ்சவங்களுக்கு தான் போகும். ஐயோ, தப்பு செஞ்ச இழுக்கா? தப்பு நாங்க தானே செஞ்சோம். இந்த லட்சி சொல்றத பார்த்தேன்னா பில்லி சூனியம் ஏவலெல்லாம் நம்ம வீட்டு பக்கம் திரும்பிரும் போல இருக்கே. பெரிய பொண்ணு, இப்ப நம்ம என்ன பண்றது? எக்க எனக்கு இப்ப சந்தேகமா இருக்குக்க. இப்ப ஒரே வீட்டுல பிரச்சனைக்கா. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வர்றதுக்கு காரணமே இந்த பொம்பளையா தான் இருக்குமோன்னு தோணுது. என் பையன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணவே மாட்டான். இப்ப பாருங்க என்னென்ன வேலை பண்ணியான்னு. வீட்டுல ஒரே கஷ்டம், அழுவை, கோபம், சண்டை இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்குக்கா. எனக்கு ரொம்ப மனசே வெறுத்து போச்சு. அதனாலதான் நான் இந்த சதீஷ் பையன் சாதகத்தை பார்த்து பார்ப்போம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன். எனக்கு கடைசியில இப்ப எதுக்குன்னு தான் நமக்கு ரீசன் தெரிஞ்சு போச்சே. இனிமே என்னத்துக்கு சாதகம் பார்க்கணும்னு தான் நான் சாதகத்தை கூட பார்க்காண்டான்னு சொல்லிட்டேன்.
இவ்வளோ என்ன ரெண்டு பேரும் பியா இறந்தாங்க கழுவே.
சரி சரி, அதான் அந்த ஜோசியக்காரர் ஒரு பரிகாரம் சொன்னார்ல, வேணா நம்ம அதை வேணா உன்னோட மனசு ஆறுதலுக்கு வேணா செஞ்சு பார்ப்போம். எக்க நான் தான் அவ விட்டு புளிய நான் திருட இல்லையே, வேற என்னத்துக்கு அவ என் மேல பில்லி சூனியத்தை ஏவி விடணும், நான் என்னத்துக்கு பரிகாரம் செய்யணும்? நான் எந்த பரிகாரமும் செய்யாண்டே. இன்னைக்கு அவ முடிய பிடிச்சி ஆஞ்சி அவளுக்கு நான் இன்னைக்கு சூனியம் வைக்க பாருங்க.
என்ன சரசக்கவன் இப்படி இறங்கிருச்சு?
என்ன இங்க நின்னு என்ன பண்றீங்க? என்னடா என்ன பியாயிரஞ்ச கணங்க இங்கே நிக்கிய? ஜோசியம் பார்க்க போலையா? ஆ ஆ போயிட்டு வந்தாச்சுக்கோ. ஆ ஆமா பத்ராலியக்கோ, நாங்க சாதகம்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இனிமேதான் உங்களுக்கு போன் அடிக்கணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. என்னக்கோ பேங்க்ல நேரம் ஆயிடுச்சு, ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. ஆமா, நமக்கு இந்த பாம்பை பில்லப்பு பண்ண தெரியாதுல்ல, கொஞ்சம் காசை எடுக்கணும்னு பார்த்தேன். அது பில்லப்பு பண்ண தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பையதான் வந்து பண்ணி தந்தான். அதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. ஆ சரிக்கா, சரி அப்ப கிளம்புவோமா? ஆ கிளம்புவோம் கிளம்புவோம். எல்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்களா? இன்னைக்கு என்னக்கா வாங்க? திங்கக்கிழமை தானக்கா சந்தை. திங்கக்கிழமை வந்து சாமான் வாங்கிக்கிட வேண்டியதுதான். இன்னைக்கு இனிமே வீட்டுக்கு போவோம். வேற இன்னைக்கும் சாதகம் எழுதுறதுக்கு வரலன்னு வைங்க, இழுச்ச வச்சு நம்மள வேற திட்டி விடுவா. அதனாலதான் வேற நான் இன்னைக்கு வந்தேன். பிள்ளைகள் வீட்டில் கிடக்கட்டும்னு சொல்லி போட்டுட்டு, இல்லைன்னா அவளோட கூட்டிட்டு தோட்டத்துக்கு போயிருப்பேன். அவளோட வரல வரலன்னு தான் சொல்லிட்டு இருந்தாள்வ தோட்டத்துக்கு. அதனால கடங்கன்னு போட்டுட்டு நான் இங்கே சாதகம் எழுதணும்னாலன்னு சொல்லிட்டு வேற இங்கே வந்தேன். ஆ சரி சரி. ஆமா சரச மூஞ்சியா இப்படி இருக்கு? சாதகக்காரன் எதுவும் சரியா சொல்லலையே அவளுக்கு. அந்த கதையை ஏன் கேக்கியே? அந்த கதை பெரிய கதை, அதை போகும்போது சொல்லியே வாங்க. ஏதோ ஏடா கூடமா சொல்லிவிட்டானோ. இதுக்கு தான் நான் சாதகமே ஒழுங்கா பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன். அதை பார்த்தாலே ஏதாவது மனசு கஷ்டப்படைய மாதிரி சொல்லிவிடுவான். அதான் நானும் பார்க்கறது கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, வாங்க போவோம். வாங்க வாங்க, அதையெல்லாம் நான் வண்டியில வச்சு போகும்போது கதையை சொல்லியே, நீங்க வாங்க. எல்லாம் பெரிய பொண்ணு, நான் எதாவது மெடிக்கல்ல போய் தலைவலி மாத்திரை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் நில்லு.
ஆ சரிக்கா, அப்போ நாங்கள் காரில் இருக்கோம், நீங்கள் வந்துருங்க. மெடிக்கல் எல்லாம் மாத்திரையை வாங்கிட்டு ஓடி.
ஆ சரி சரி.
சரி வாங்க வாங்க, நம்மளாம் போய் காரில் உட்காருவோம். லட்சு வரும்.
ஆமா வாங்க போவோம்.
வண்டியை மெடிக்கல் பக்கம் கொண்டு போயிடுவோம். லட்சுவை அப்படியே ஏற்றிட்டு ஊருக்கு போயிடலாம்.
ஆ போட்டு போட்டு.
லட்சுமி அப்படியே ரன்னிங்ல ஏற்றி போட்டுட்டு போங்க. என்ன வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு போறானுவன். இவனு ஓட்டிய ஓட்டத்தை பார்த்தேன்னா கை கால்வல முடிச்சு விடுவானோ போல இருக்கு, கீழே விழுந்து இவனுவளே.
அவங்க உளுந்து கையை காலை உடைச்சுக்கிட்டாதான் பரவாயில்லையே. நம்ம கொஞ்ச நேரம் வெளியே தெருவுல உட்கார்ந்து காலை நீட்டி போட்டுக்கிட்டு கதை பேசுறது பொறுக்காம நம்ம காலு மேல எங்க வண்டியை விட்டுருவானுங்களோன்னு தான் பயமா இருக்கு. நம்ம காலு மேல வண்டி ஏத்திட்டு விட்டுட்டு போனான்னா நம்மள யாரு பாடு பாப்பா சொல்லுங்க? காலு மேல உடைச்சு போட்டுக்கிட்டு போனா.
ஆமா பத்தியில நீங்க சொல்லியதும் சரிதான். ஆனா அதுல வண்டியில போறவன்லயும் ஒருத்தன் ஏற்கனவே காலை உடச்சுதான் போட்டிருக்கான் போல இருக்கு. யாரோ இந்த சரசு மோவன்.
அப்படியா? காலு முறிஞ்சா கிடக்கா, காணாம போனான்னாவ ஒரு நாள் தேடிட்டு இருந்தாவள ராத்திரி வரைக்கும் கிடைச்சிட்டானா?
ஆமா, ஆத்துக்குள்ள ஒரு பழைய கோயில் இருக்கும் பாருங்க, அந்த கோயில்ல தான் போய் கிடந்திருக்கான்.
அங்க போனது யாரும் திரும்பி வந்துக்கிடாண்டாவள. எப்படி வந்தா இவன்?
தெரியல, சரசு வீட்டுக்காரனும் லட்சுமி வீட்டுக்காரன் தண்டை பண்ணியும் தான் போய் கூட்டிட்டு வந்தானு என் மருமவா சொல்லிட்டு இருந்தா.
பண்ணுன பாவம் சும்மையா உடங்கிய.
என்ன சொல்ற பிங்கி?
வேற என்ன, அவளுக்கு நான் வச்ச சூனியம் தான் இந்த ஆட்டம் ஆடுது அவளை. இன்னும் அவளை எப்படி ஆட்டி படைக்குதுன்னு பாருங்க நீங்க.
என்னடா சொல்ற பிங்கி பரட்ட? நீ சொல்லியது ஒண்ணு எனக்கு விளங்கலையே.
அப்படி கேளுங்க, நான் தெளிவா சொல்லுவேன். என் தோட்டத்து புளிய அவளும் அவ வீட்டுக்காரனும் தான் மரத்துல இருந்து புள்ள புளியெல்லாம் அடிச்சு உளுப்பி பறக்கி எடுத்துட்டு கொண்டு போய் வித்து தின்னுருக்கா. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு நான் அவளுக்கு எப்படியாயினும் சூனியம் பண்ணி ஆகணும்னு சொல்லி நான் போய் அவளுக்கு செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏலா என்ன சொல்ற?
பாருங்க இன்னும் அவளை எப்படி எல்லாம் ஆட்டி படைக்குதுன்னு. என் தோட்டத்து மரத்துல அவ கை வச்சு அவளை நான் சும்மா விடுவேனா?
ஏலா அதுக்கு இப்படி இல்லாம பண்ணுவ?
ஆமா, நான் பண்ணி ரெண்டு மூணு வாரம் ஆகுது. ஆனா இப்பதான் எல்லாம் நடக்குது. ஒண்ணும் நடக்கலையே, ஜோசியக்காரன் ஒண்ணும் பண்ணலையோன்னு நினைச்சேன். இப்பதான் நல்லா பண்ணிருக்கான்னு தெரியுது. இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. என்ன அவ்வளோ இங்கே இறங்கிட்டியே? எல்லாம் அந்த பரட்டையை பிரிச்சு மேயதான். இங்கதான் தெருவுல உட்கார்ந்துருக்கா. இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் இருங்க. ஏ சரச, சொன்னா கேளு, எதுவும் பண்ணிட்டு அடக்காத. அவ கேட்க மாட்டா. அவ இருக்க கொலை வரைக்கும் இன்னைக்கு அவ முடிய ஆஞ்சிருவா போல இருக்க. ஐயே எக்க வாங்க, என்னன்னு போய் பாப்போம். ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணிட்டு அடக்க போறா.
ஆமா எல்லாரும் ஓடியாங்க. பெரிய பொண்ணு ஓடியா ஓடியா.
இழிச்ச வச்சி நீங்க பத்திரமா இரு, அங்க வராத என்ன.
எல்லாம் நானும் வாரேன்.
சரி பார்த்து பிள்ளைய பத்திரமா வச்சுக்க.
ஆ சரி சரி நான் பார்த்துக்கிறேன். முத சரசக்காவே சண்டை கிண்டை போடாமல் பிடிச்சி வைங்க. ஆ இருக்க கோவத்துக்கு அடிச்சு மிச்சி தள்ளிடுவா உள்ள இருக்கு. கொலக்கேஸில் உள்ள போயிடாம பார்த்துக்கங்க.
ஆ ஆ அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுறோம், நீ கவனமாக வச்சுக்க பிள்ளைய.
ஆ சரி.
அடியே பரட்ட, எனக்கா சூனியம் வைக்க சூனியம்? உன்னை இப்ப என்ன பண்றேன்னு பாரு. ஏ சரசு, சொன்ன கேளு, அப்படி பண்ணாத. சரசு, உன்னை விட அவிய பெரியவிய, அதுக்காகவாவது கொஞ்சம் மரியாதை கொடு. சும்மா இருங்கக்கா, இன்னைக்கு இவ காதை கடிச்சு நான் துப்பாம விட மாட்டேன் பாருங்க.
எம்மாடி நல்ல வேலை நம்மளை எட்டி மிதிக்கலை. எம்மா என்ன மிதி மிதிக்கழுவே, இவ்வளோ கையில் மாட்டிடக்கூடாது நம்மெல்லாம்.
எக்கு சரச கொஞ்சம் பிடிங்க, நம்ம வீடு கொண்டு போய் இழுத்து கொண்டு போடுவோம் அவள. ஆ சரி லட்சுமி. அங்க பாரு பெரிய பொண்ணு, என் மாமியார்லாம் இப்பயே வாயை பொளந்துருச்சு. இப்ப இதுக்கு பயம் இருக்கும், அடுத்து எதனா என்கிட்ட வம்பு பண்ணுனா இப்படிதான் தூக்கி போட்டு மிதிப்பென்ற பயம் அதுக்கு வரணும். அதனாலதான் நானும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் சரசக்காவை தடுக்காம. இதுக்கே ஆளு மிரண்டு இருக்கும். சரசக்கா கிஞ்சிக்கு போடிய போடல ஆளு இப்ப மிரண்டு போய் இனிமே நம்ம கிட்ட ஏதாவது பேச பயப்படணும்.
ஏலா குந்தாணி, இருக்க பிரச்சனையே என்ன பண்ணன்னு தெரியாம நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க மாமியார் பிரச்சனை உனக்கு பெரிய பிரச்சனையாளா? ஒழுங்கா வா, வந்து சரசக்காச்சப்ப சண்டையை தீர்த்து பிடிச்சு விலக்கி விடுவோம்.
ஐயா ஆமா, இல்லாட்டினா கிளவி செத்து கித்து போவோம். அவ்வளோ கொலை கேஸ்ல தான் உள்ள போனோம். வயசான காலத்துல இந்த கிளவிய சும்மா கிடக்குதுவாளா? பில்லி ஜூனியன்னு என்னத்துலயாவது ஒண்ணு பண்ணி வச்சுக்கிட்டு நம்மள பாடா படுத்திட்டு கிடக்குவேன்.
எக்க எக்க சரசக்கோ விடுங்க, பாவம் மூச்சு முட்டி செத்துற போது அது மேலே யாரி வேற கிடக்கிய.
நானே இவன் மூக்க அடிச்சு உடைக்கலான்னு பார்த்தா அவ மூஞ்சில மூக்கே இல்ல, இவளுக்கு ஏன் மூச்சு முட்டை போகுது?
வேற அந்த பொம்பளைக்கு காதே இல்லை, நீங்க காதை கடிச்சு துப்ப போறேங்கிய.
காது இருக்கு பெரிய பொண்ணு, அந்த பரட்டை தலைக்குள்ள வச்சு மறைச்சு வச்சிருக்கா. பரட்டை வயிற கம்மல் போட்டிருக்கா, கடிச்சு எடுத்து துப்பிடுவோமா? ஐயோ புளிய களவாண்டவா இப்ப என் காத்துல இருக்க வைர கம்மலுக்கு அடி போடுறாடே. ஐயோ யாராவது காப்பாத்துங்க, என் காத்துல கிடக்குற வைர கம்மலை களத்ததுக்கு வந்திருக்காளுவோடே. பாத்தியா இந்த கிழவிக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். மறுபடியும் எனக்கு எப்படி திருட்டு பட்டம் கட்டியான்னு பாரு. இவளெல்லாம் நான் உயிரோட விடலாமா சொல்லு? எல்லாம் எல்லாம் சரசு இறங்கு, மேல ஏறி உட்கார்ந்து அவளை மூச்சு விட்டு கொன்னு விடாதலா. இவ செத்தாலும் பரவாயில்லக்கோ, அவ யாவி விட்டதை அவளுக்கே நான் திருப்பி விடியனா இல்லையான்னு பாருங்க. இன்னைக்கு முடிய பிடிச்சி ஆஞ்சி இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேனே. இந்த பம்பை பரட்டையை நான் அத்தி எடுக்கனா இல்லையான்னு பாருங்க. வாயை ரெண்டா கிழிச்சு எடுத்துறீங்க. ஐயோ வாக்குள்ள காலை கொண்டு உடியாலே பியாதியில போவா. இவ எங்கெங்க கொண்டு வந்து காலை வச்சாலோ அந்த காலை கொண்டு என் வாயில வச்சாலே பியாதி எடுப்பா. பாருல உனக்கு காலு குஷ்ட வந்துதான் நீ சாவ பெரு. இரு உன் காலை நான் கடிச்சு வைக்கேன், நீ சாணையில மிதிச்சிட்டு வந்தாலும் பரவாயில்ல. ஆவு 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 ஆவு. ஏ சூனியக்கார கிழவி, என் காலைய கடிக்க உன் பல்லு வட்டாலே விஷமாயிச்சே. ஐயையோ நாய்கடி கூட நாற்பத்தி ரெண்டு ஊசி ஐம்பத்தி ரெண்டு ஊசியாதான், உனக்கெல்லாம் நூத்தி எட்டு ஊசி போடணுமே. ஐயோ கடவுளே.
எல எல சண்டை போடாம இருங்களா, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். இப்படியா மல்லுக்கு நிப்பியே? எனக்கு பாய்சன் ஏறினாலும் பரவாயில்ல, இவ வாய் அடிச்சு உடைக்காம நான் விட மாட்டேன். இருளா, இப்பதானே ஆரம்பம், உனக்கு இனிமே என்னென்னலாம் நடக்க போகுதுன்னு நீ பாரு. சரி நான் பாக்குறேன், இனிமே நீ எப்படி அதை உயிரோட இருந்து பாக்கன்னு நானும் பாக்கேன். ஐயையோ பிரச்சனை பெருசாகுதே, பெரிய பொண்ணு ஏதாவது பண்ணு. இந்த சரசக்காவை ஒன்னாலுமா இழுக்க முடியல. இந்த வயசான காலத்துல இந்த பிங்கி கிழவியவே பிடிச்சு நம்மளால இழுக்க முடியல, வேற அவளை இழுக்கவே முடியும்? எங்க மாமியா கிழவி எப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கு பாரு. இந்த கூட்டத்தோட கூட்டமா அதையும் மீச்சு தள்ளிடலாமா ஒரு பக்கம்?
ஏழா உங்க மாமியார் மேல அவ்வளோ கொலவெறியா உனக்கு?
ஆமா, ஒரு பிரச்சனைன்னு வந்தனா அதை வந்து தடுக்கவோ ஏதாவது பண்ணவோ வராண்டாமா ஒரு மனுஷி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்குது பேரு. அதான் அதுக்கு வேலை. அம்மாடியும் அப்பாடியும் உள்ளுக்குள்ள அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டே நிற்கும். போடுங்க போடுங்க சண்டையை போடுங்க, நான் பாக்கேன், போடுங்க போடுங்கன்னு நிற்கும்.